ஓணம் என்பது அறுவடை திருநாள். கேரளாவும் ஒரு விவசாயம் செழிப்பு மிக்க ஒரு மாநிலம். இந்த அறுவடை திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடுகிற இது கேரளாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் கேரள மக்கள், மலையாள சகோதர சகோதரிகள் இல்லாத நாடே இந்த உலகத்தில் இல்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். அப்படி கேரளாவிலே பல பண்டிகைகள் கொண்டாடப்பட்டாலும் உலகம் முழுவதும் இருக்கிற மலையாள சகோதர சகோதரிகள் கொண்டாடுகிற இந்த ஓணம் பண்டிகை திருநாளை கமலாலயத்தில் வழக்கம் போல் இந்த ஆண்டும் கொண்டாடுகிறோம். மாநில தலைவர் வெளியூரில் இருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு அவர் பங்கேற்கவில்லை. இந்த கொண்டாடி முடிந்து எல்லோருக்குமே இன்றைக்கு கமலாலயத்திலே ஓணம் சத்யா என்று சொல்லக்கூடிய, சத்யா என்றால் விருந்து, அந்த ஓணம் விருந்து இன்றைக்கு எல்லாருக்கும் அளிக்கப்படுகிறது. இந்த ஓணம் திருநாளில் பாரத பிரதமர் அவர்கள் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஜப்பானில் பேசியது போல உலகின் மூன்றாவது பொருளாதார சக்தியாக நாம் உயர வேண்டும் என்று சொன்னார். அந்த உயர வேண்டியதற்கான தூரம் வெகு தொலைவில் இல்லை. அந்த தொலைவில் விரைவில் கடந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு வல்லரசு நாடாக மாறுகிற வாய்ப்பை இந்த நாடு பெற வேண்டும். அதற்கென உழைத்து கொண்டிருக்கிற, ஒவ்வொரு மணித்துளியும் உழைத்து கொண்டிருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று ஓணம் பண்டிகை திருநாளில் இறைவனை வேண்டி, கடவுளை வேண்டி நாங்கள் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகிறோம். மகிழ்ச்சி, நன்றி.